ஷாரு உஷாரு மிஸ்டர் பென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் பெண்ணாலி ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் பென்னாலி ராமந்தா வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபழ நர்வராத மோசா பரராய் ஐஸ்டா இல்ல பரராய் ஐது சபரராய் ஊசி போட்களியோ ஊசி ஜரன் தலவலி வைதுவலி ஆஸ்மா கேன்சர் எல்லாத்துக்கும் ஒரே ஊசி மாத்திர मंगலியோ மாத்ரே நாய் கடி பாம்பு கடி பொண்டாட்டி கடி எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை டாக்டர் யமதர்மன் எம்பிபிஎஸ் வந்திருக்கிறேன் ஊசி போட்டுக்கலியோ ஊசி டாக்டர் சித்ரகுப்தன் எஃப்ஆர்சிஎஸ் வந்திருக்க மாத்திரை வாங்கலையோ மாத்திரை ஹலோ டாக்டர் தொழில் அவளை கேவலமா போச்சா தள்ளு வண்டிக்கார பழத்தை கூவி கூவி விற்கிற மாதிரி மாத்திரையை கூவி கூவி வித்துன்னு இருக்கிறீங்க சைக்கிள்ல பிளாஸ்டிக் சாமான விற்கிற மாதிரி மாத்திரையை ரொம்ப கேவலமா வித்துட்டு வரீங்க யோ நாங்களும் பேஷண்ட் கிளினிக்கு வருவாங்க வருவாங்கன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா யாரும் வர்றப்படா தெரியல அதனால தான் ரோட்லேயே கூவி வீட்லேயே ஆப்ரேஷன் பண்ணலான்னு வந்துட்டோம் இதை பாருங்க மூலவியாதி ஆப்ரேஷன்ல இருந்து மூக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் முப்பது பர்சன்ட் ஆடி தள்ளுபடி இதயத்துல ஓட்ட இருந்தாலும் சரி இடுப்புல ஓட்ட இருந்தாலும் சரி அஞ்சு நிமிஷத்துல ஆபரேஷன் பண்ணி ஆலம்பால் தடவி ஆத்திருவோம் ஆபரேஷன் தியேட்டர் வச்சிருக்கீங்களா ஆபரேஷன் தியேட்டர் எல்லாம் கிடையாது இப்படி ஓரமா போட்டு துணியை மறைச்சிட்டு பண்ணிடுவோம் துணியை மர்சன் பண்ணுவியா ஆபரேஷனா பிரசவமா ஏய் நான் தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க நான் பேசுறேன் நீ அவனை பாக்குற உனக்கு ஒன்றா நான் போட தூய் பண்ணி மறைச்சிரும் போ ஏய் போடா கொஞ்சம் குப்பரம் டாக்டர் ஏ லட்சுமி புள்ளத்தாஜா இருக்கிறா வந்து கொஞ்சம் பிரசவம் பாருங்கய்யா பிரசவ கேஸ்ல நாங்க ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆமா நார்மல் டெலிவரியா இருந்தா கூட சிசேரியன் ஆக்கிடுவோம் லட்சுமி எங்க இருக்கா எங்க வீட்டு தோட்டத்துலங்கய்யா வீட்டு தோட்டத்துலயா ஓஹோ டெலிவரிக்காக வீட்டு தோட்டத்துல வச்சிருக்காங்க போல இருக்கு அது சரி லட்சுமி சொன்னீங்கல்ல அவங்க ஆனா பொண்ணா நீ எல்லாம் ஒரு டாக்டராட தேவையில்லாம அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுகிட்டு இருக்க பிரசவம் பெண்ணுக்கு தான் ஆகும்னு நான் எம்பிபிஎஸ் எட்டாவது வருஷத்துல படிச்சிருக்கேன் ஐயா பேசிக்கிட்டே இருக்காதுங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கய்யா சரி வாங்க பிரசவம் பாக்கலையோ பிரசவம்

சங்கலம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வா சரி வா போல ஹாய் பாய் லட்சுமி பாய் இல்லட பொம்பளட வா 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 டாக்டர் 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 வாங்க உங்க ரெண்டு பேர்ல யார் டாக்டர் அவரும் டாக்டர் நான் டாக்டர் கோட்லாம் போட்டுருக்கமே என்ன ஒரே ரூம்ல ரெண்டு டாக்டர் இருக்கீங்க இதுல என்னங்க பெரிய ஆச்சரியம் ஒரே சைக்கிளுக்கு ரெண்டு டயர் இல்லையா அதாவது சார் நான் வந்து ரைட் சைடு மட்டும் பாப்பேன் ரைட் டாக்டர் நான் லெஃப்ட் சைடு மட்டும் பாப்பேன் லெஃப்ட் டாக்டர் என்னது அநியாயமா இருக்கு மனுஷ உடம்ப ரெண்டா கூறு போட்டு வைத்தியம் பாக்குறீங்க அது ஒரு பெரிய கதை அந்த கையை தொடக்கூடாது நீங்க உட்காருங்க நான் சொல்றேன் கையெடு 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 சார் எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம் முதல் சம்சாரத்து பையன் நானு ரெண்டாவது சம்சாரத்து பையன் இவரு ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை எங்க அப்பாவுக்கு வசதி இல்ல சார் அதனால எங்க அப்பா என்ன பண்ணாரு அவரை ரைட் சைடுக்கு படிக்க வச்சு ரைட் டாக்டர் ஆகிட்டாரு என்ன லெஃப்ட் சைடுக்கு படிக்க வச்சு லெப்ட் டாக்டர் ஆகிட்டாரு அதனால பேஷண்ட் யார் வந்தாலும் உடம்ப ரெண்டா பிரிச்சு லெப்ட் ரைட்டுன்னு நாங்க வைத்தியம் பார்ப்போம் சரி டாக்டர் கண்ணு ரெண்டு இருக்கு காது ரெண்டு இருக்கு ஆனா எனக்கு வாய் ஒண்ணுதான் இருக்கு எனக்கு வாயில புண்ணு வந்தா எப்படி வைத்தியம் பாப்பீங்க அதுதான் இல்ல வெரி சிம்பிள் அந்த குச்சி எடுங்க ஓகே டாக்டர் வாய தரங்க வெச்சு விடுங்க பல்லு கிடக்கல வைங்க வச்சிட்டீங்களா இப்ப வலது பக்கம் புண்ணுனா நான் ட்ரீட்மென்ட் பண்ணுவேன் இடது பக்கம் புண்ணுனா நான் பூந்து விளையாடுவேன் ஆ பயங்கரமா இருக்கே டாக்டர் முதலிய காது வலியை குணப்படுத்துங்க டாக்டர் உங்களுக்கு எந்த காதல வலி ரைட் காதல அப்ப எந்து அப்ப எந்து எந்து இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இத பாருங்க இந்த வலது காதல இந்த மருந்தை இப்ப நான் விட போறேன் ஃபீஸ் எங்கட்ட தான் நீங்க தரணும் ஒரே ஒரு கண்டிஷன் அந்த வலது காதல விடுற மருந்து இடது காது வழியா வழிஞ்சதுனாக்க ஃபீஸ் எனக்கும் தரணும் ஐயோ இது என்ன அநியாயமா இருக்கு டபுள் ஃபீஸ் கேக்குறீங்களே டாக்டர் டாக்டர் தயவு செஞ்சு ரைட் காதுல அந்த மருந்தை பார்த்து ஊத்துங்க அது லெஃப்ட் காதுல வழியாம பாத்துங்க அது மூக்கு வழியா வழிஞ்சாலும் பரவாயில்ல அதுலயும் ஒரு கண்டிஷன் இருக்கு அது என்ன அது இடது மூக்கு வழியா வழிஞ்சா அப்போ நீங்க எனக்கு பீஸ் தரணும் அவரு கடகரா விடுங்க இந்த வலது காது எங்க காது இதுல நான் மருந்து ஊத்துவேன் இந்த இடது காது எங்க காது இதுல வழி நான் விட மாட்டேன் நான் இதுல மருந்து ஊத்துவேன் இது எங்க காது இதுல வழி விட மாட்டேன் இது எங்க காது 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 இது எங்க காது

டேய் மச்சான் தாண்டா கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்கன்றாங்க யாராவது பேஷண்ட் வந்தா நாமளும் ஃபீஸ் கேட்கலாம்ல வராங்களான்னு பார்ப்போம் இல்லைன்னா பழையபடி ரோடுக்கே போய் மருந்தெல்லாம் கூவி கூவி விற்போம் சா அவசரப்படாதே இவனோ வந்து சார்னு கூப்பிடுறான் வரட்டும் அவன் கிட்ட மொத்தமா ஆட்டோ போட்டுருவான் ஐயோ வயித்த வலிக்குதே ஆ வைத்த ரைட் சைடு வலிக்குதா லெஃப்ட் சைடு வலிக்குதா வலிக்குது பக்கமும் வலிக்குது டாக்டர் அப்போ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் வாங்க வாங்க வாங்குங்க டாக்டர் வாங்க வாங்க யாரையும் கூப்பிடுறீங்க என்ன தானே

பின்ன இந்த கல்லை வச்சு வீடு கட்ட போறீங்களா அது இல்ல டாக்டர் நான் ஒரு பைத்தியம் அது பார்த்தாலே தெரியுத நான் ஜோசிய பைத்தியம்னு சொன்னேன் ராசிக்கல் ஜோசியர் சொல்லியிருக்காரு என் உடம்புல இருக்கிற கல் முத்தா இருந்தா நான் லைஃப்ல எங்கேயோ போயிடுவேணா அதனால நீங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற கல் முத்தா இருந்தா கொடுங்க நான் மோதிரம் பண்ணி போட்டுக்கிறேன் உப்பா இருந்தா கரைச்சிருங்க ஆக மொத்தம் இப்ப உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அவ்வளவுதான் கவலைப்படாதீங்க டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண எவ்வளவு டாக்டர் ரெண்டு டாக்டர் போதும்

யக்கமருந்து <strands> <ausos> சார் எழுந்துருங்க ஆப்ரேஷன் முடிஞ்சாச்சு கல்லெல்லாம் எடுத்தாச்சு நீங்க வீட்டுக்கு போலாம் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிருச்சா வலிக்கவே இல்லையா அது இந்த பிளேடு கத்தியில யூஸ் பண்றதுல எங்க மாதிரி எக்ஸ்பர்ட் கிடைவே கிடையாது பில்லு எவ்வளவு போட்டு நாளைக்கு அனுப்புறோம் டாக்டர் என் வயித்துல இருந்து ஒரு கல் எடுத்தீங்களே அது முத்துக்கல்லா உப்புக்கல்லா அது ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும் சீக்கிரம் சொல்லுங்க மோதிரம் பண்ணி போட்டு போட்டுங்க டாக்டர் இது என்ன அண்ணாச்சி கட்டில பொட்டலம் கட்டுற சனல் இங்க தொங்கிட்டு இருக்கு அது ஒண்ணுமில்ல உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி ஸ்டிச் போட்டோம் இல்லையா அதுல பேலன்ஸ் இருந்தாங்க

நாளைக்கு ஆபரேஷன் பண்ண பில்லு போடும்போது எஃப்எம் ரேடியோ விலைய சேர்த்து போட்டுரு என்னங்க ஆபரேஷன் பண்ண பின்னாடி இம்ப்ரூவ்மென்ட் ஏதாவது தெரியதா இல்ல இன்னும் வலி இருக்குதா வலி இல்ல சரியா போச்சு ஆனா வயித்துக்குள்ள இருந்து கராமுறான சத்தம் ஏண்டா மச்சான் நேத்திக்கு ஒரு பேஷண்ட்க்கு ஆபரேஷன் பண்ணி எஃப்எம் ரேடியோ உள்ளே வச்சிட்டோமே அந்த ஆளுக்கு பில்லு ரெடி பண்ணிட்டியா ரெடி ஆபரேஷன் செலவு 7000 ரூபாய் ரேடியோ விலை 140 ரூபாய் மொத்தம் 7140 அப்படியே ஒரு இருபது ரூபா சேர்த்து போடுற எதுக்கு பேட்டரி புதுசுரா டாக்டர் இது உங்களுக்கே நல்லா இருக்கா எது வயிற்றுல இருக்க கல் எடுக்க சொன்னா ரேடியோவை வச்சு தைச்சிட்டீங்களே அதனால என்னங்க என் நேரமும் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்ல நீங்க இப்படி வாங்க வாங்க ஆ மணி பன்னெண்டு நல்ல பழைய படத்து பாட்டெல்லாம் போடுவாங்க அதை கேட்போம் ரேடியோ ரைட் சைட்ல தான் இருக்கு நான் ரைட் சைடு டாக்டர் இந்த ஏரியா என்னோட ஏரியா நான் கிரிக்கெட் கமெண்ட்ரி கேட்கணும் அம் இப்போ லெஃப்ட் சைடு வந்திருச்சு இந்த ஏரியா என்னோட ஏரியா நான் பாட்டு தான் கேட்பேன் இப்போ ரைட் சைடு வந்திருச்சு இது ஏன் ஏரியா இப்போ லெஃப்ட் சைடு வந்திருச்சு இது ஏன் ஏரியா ஆகாகாகா ரேடியோ ஒலி வந்துருச்சு இந்த காவுக்கு ரேடியோ ஆள விடுங்க அது எப்படி ஆள விட முடியும் டாக்டர் ஆளு கணக்கில் இன்னொரு ஏழாயிரம் ரூபாய் என்னன்னு கணக்கு எழுதுறது ஆபரேஷன் பண்ணி ரேடியோ வெளியே எடுத்தோம் எழுதுங்க ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ரா ரொட்டுலாம் புது புது கும்டம் ரொட்டு விட ஜ இருக்குது ஏகத்தானோம் ஓடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணு மேடா రారు తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ రర్రారు మిస్ తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ ర